Welcome to Joyful Channel.
Motivational story. விடாமுயற்சியின் வேர்கள். ஒரு சிறிய கிராமம். அங்கிருந்த 15 வயது சிறுவன் முருகன் ஒரு நெல் விவசாயியின் மகன். குடும்பம் வறுமையில் இருந்தாலும் அம்மா கூறுகிறார், வாழ்க்கையில் மனிதன் உயர வேண்டும் என்றால் படிப்பு, உழைப்பு, நம்பிக்கை மூன்றும் அவசியம் என்றார். ஒரு விஞ்ஞானியாகி விவசாயிகளுக்கு உதவும் தொழில்நுட்பங்களை உருவாக்குவது முருகனின் கனவாக இருந்தது. இதனால் அவன் பல சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது. மின்சாரம் அடிக்கடி போய்விடும். பள்ளிக்குச் செல்ல 6 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். புத்தகங்கள் வாங்கக்கூட பணம் இல்லை. இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறான். இருப்பினும் அவன் மனம் தளரவில்லை. பழைய புத்தகங்களை நண்பர்களிடம் இருந்து வாங்கி படித்தான். அவன் படித்த பிறகு வயலிலும் வேலை செய்ய வேண்டியிருந்தது. நான் என் கனவுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று அவன் மனசாட்சியிடம் கூறினான். 10வது வகுப்பு முடித்த பிறகு முருகன் நகரத்தில் இருக்கும் ஒரு பெரிய ஹையர் செகண்டரி பள்ளிக்கு சேர்ந்தான். ஆனால் அங்கேயுள்ள புதிய சூழ்நிலை அவனை ஆரம்பத்திலே பயமுறுத்தின. ஆங்கிலம் பேசும் மாணவர்கள், மாடர்ன் ஃபெசிலிட்டீஸ் இவை எல்லாம் தான் அவனை பயமுறுத்தின. முதல் இன்டர்னல் இல் மார்க்ஸ் குறைவாக வந்தது. டீச்சர் கூட, முருகா, உனக்கு சயின்ஸ் குரூப் கஷ்டம், அதனால் நீ ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தால் நல்லது என்று சொன்னார்கள். அந்த நாள் இரவு அவன் அழுதான். ஆனால் மறுநாள் காலை அவன் ஒரு முடிவு எடுத்தான். நான் என் கனவுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று கூறி அவன் தினமும் காலை 4 மணிக்கு எழுந்து படிக்க ஆரம்பித்தான். புத்தகங்களையில் படித்தான். ஆங்கிலம் புரியவில்லை என்றால் தமிழ் நோட்ஸ் உருவாக்கினான். முருகனுக்கு ஆதரவாக இருந்தார் சயின்ஸ் டீச்சர் ரேவதி. அவர் அவனுக்கு சொல்லியது, முருகா, உன் பிரச்சனைகள் உன்னை பலவீனமாக்காது, அவை உன்னை வலுவாக்கும். தினமும் சிறிய முன்னேற்றம் செய்தால் பெரிய வெற்றி தானாக வரும். ரேவதி ஆசிரியர் அவனை சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு தயார் செய்தார். முருகன் சூரிய ஒளியில் இயங்கும் சிறிய பம்ப் உருவாக்கி அது மூலம் வயலில் தண்ணீர் எடுக்கும் மாதிரி ஒன்று செய்து காட்டினான். மாவட்ட அளவிலான போட்டியில் முதல் பரிசு. இது அவனுக்கு மனதைரியத்தை கொடுத்தது. அவனுக்கு தெரிய வந்தது, திறமை இருந்தால் வாய்ப்பு நம்மை தேடும். +2 போர்டில் அவன் சயின்ஸில் நல்ல மதிப்பெண் பெற்றான். என்ஜினியரிங் நுழைவுத் தேர்வு எழுதினான். முதல் முயற்சியில் தோல்வி. அவன் மீண்டும் முயற்சி செய்ய முடிவு செய்தான். ஒரு வருடம் சென்று தினமும் 10 மணி நேரம் படித்தான். பழைய கேள்வித்தாளின் பேப்பரில் உள்ள சந்தேகத்தை தீர்த்தல் மற்றும் சிட்டியில் உள்ள பயிற்சி மையத்திற்கு செல்லாமல் யூடியூப் மற்றும் ஃப்ரீ ஆன்லைன் கோர்ஸ் மூலம் மெட்டீரியல் தயார் செய்தான். கல்லூரியில் அவன் விவசாய தொழில்நுட்பத்தின் மீது ஆர்வம் செலுத்தினான்.
ஃபைனல் இல் குறைந்த விலையில் சூரிய எரிசக்தி திட்டம் என்ற ப்ராஜெக்ட் மூலம் தேசிய அளவில் கோல்டு மெடல் பெற்றான். 5 வருடங்கள் கழித்து முருகன் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கினான். அது அக்ரோலைட் இன்னோவேஷன்ஸ். அவர் உருவாக்கிய இந்த தொழில்நுட்பம் ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. நாட்டின் பிரதமர் அவரை நேரில் சந்தித்து பாராட்டினார். முருகன் அவருடைய கிராமத்துக்கு வந்தபோது அந்த பழைய வயலில் நின்று தனது அம்மாவிடம் சொன்னார், நான் வெற்றியடைந்ததற்கு காரணம் நீ கொடுத்த நம்பிக்கைதான். பணம் இல்லாதவன் கனவு காணக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது என்பதை நிரூபித்துவிட்டேன். அப்போது அவன் கூறினான், வறுமை ஒரு தடையல்ல, அது ஒரு ஊக்க சக்தி.